ஒரு வியாபாரமாக இருந்தாலும் ஒரு நிம்மதியற்ற, திருப்தியற்ற, இரவு நேரத்தில் பொதுவாகவே தூக்கத்தை இழந்த, குறிப்பா ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது இரவு நேரம், நாம் சயனம் போகக்கூடிய இடம், குறிகாட்டக்கூடிய இடம் கால். நிறைய பேருக்கு கால் பாதங்கள்ல பிரச்சனை, வலி, இதெல்லாம் தொடர்ந்து பயணித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த ஸ்டாஃப் சப்போர்ட் கிடைக்கவில்லை, வேலைக்கு ஆட்கள் கிடைக்கவில்லை, இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ என்னன்னா, இது வந்து விரயச்சனி. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சேட்டனுக்கு பேரு விரய சனி. நிறைய விரயங்களையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் இவர்களுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இதுல இருந்து என்ன பண்றது அப்படிங்கிறது தான் இப்போ இவங்களுடைய அந்த ஒரு $1 மில்லியன் கொஸ்டின். இப்போ கோச்சாரத்தில் அனைத்து கிரகங்களுமே மார்ச் மாதத்திலிருந்து ராகு கேது அச்சுக்குள் அடங்க போகிறது. இதிலிருந்து வெளியில வர்றதுக்கு ஜூலை மாதம் 11 தேதிக்குத்தான் இந்த சுக்கிரன் புதன் இந்த கிரகங்கள் வெளியில வரப்போகிறது. அப்போ அனைத்து ராசிகளுமே இந்த கால சர்ப்ப தோஷத்துக்குள் அடங்கும். அப்போ